சுதந்திரத்திற்கு முன் நம் நாட்டின் 40 கோடி மக்கள் அபரிமிதமான ஆர்வத்தை வெளிப்படுத்தினர். அவர்கள் தங்கள் பலத்தை வெளிப்படுத்தினர். அவர்கள் ஒரு கனவோடு நடந்தார்கள். ஒரு தீர்மானத்தை சுமந்தபடி நடந்து கொண்டிருந்தார்கள். தொடர்ந்து போராடினார்கள். அவர்கள் போட்டி போட்டுக் கொண்டு பாடுவது வந்தே மாதரம். அவர்களுடைய ஒரே கனவு இந்தியாவின் சுதந்திரம். 40 கோடி சக குடிமக்கள் நாம் பெருமிதம் கொள்கின்றோம். அவர்களின் ரத்தம் நமது நரம்புகளில் ஓடுகிறது என்பதால். அவர்கள் நம் முன்னோர்கள். அவர்களில் 40 கோடி பேர் மட்டுமே. நம்முடைய 40 கோடி மக்கள் உலகின் மிக வலிமை மிக்க சக்திகளை வீழ்த்தி வென்றார்கள். அவர்கள் அடிமைச் சங்கிலியை உடைத்து எறிந்தார்கள். நம்முடைய மூதாதையர்கள் யாருடைய ரத்தம் நமது நரம்புகளில் ஓடுகின்றதோ அவர்கள் மூலம் இன்று 140 கோடி மக்களாக மாறியுள்ளோம். அந்த 40 கோடி மக்கள் அடிமைத்தனத்தின் கட்டுகளை உடைக்க முடிந்ததால் அந்த 40 கோடி மக்கள் நம்முடைய சுதந்திர கனவை நிறைவேற்றியதன் பலனாக அவர்களால் சுதந்திரத்தை பெற முடிந்ததால் இந்த நாட்டின் 140 கோடி குடிமக்கள், என்னுடைய குடிமக்கள் 140 கோடி பேரும் எனது குடும்ப உறுப்பினர்களானார்கள். அவர்கள் உறுதிமொழி எடுத்துக்கொண்டு முன்னேறினால், அவர்கள் உறுதியான திசையை நோக்கி முன்னேறினால், அவர்கள் அனைவரும் படிப்படியாக தோளோடு தோள் சேர்ந்து ஒன்றாக முன்னேறினால், அப்போது சவால்கள் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும், நம்முடைய பற்றாக்குறை எவ்வளவு கடுமையாக இருந்தாலும், நல்ல வளங்களுக்காக நாம் போராட வேண்டி இருந்தாலும், ஒவ்வொரு சவாலையும் உரிய முறையில் சமாளித்து நாம் வளமான இந்தியாவை உருவாக்க முடியும். நாம் 2047ற்குள் வளர்ந்த இந்தியா என்ற இலக்கை அடைந்தே தீர்வோம். அந்த 40 கோடி சக குடிமக்கள் தங்கள் கடின உழைப்பு, அர்ப்பணிப்பு, தியாகம் மற்றும் தன்னலமற்றதன் மூலம் நம்முடைய சுதந்திரத்தை நமக்கு அவர்கள் அளித்ததன் மூலமாக 140 கோடி சக குடிமக்களும் அதே உணர்வோடு ஒரு வளமான இந்தியாவை உருவாக்க முடியும்.